ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்தாச்சு. இந்த வருடம் நம்ம நிறைய பிளான் வச்சுருப்போம், நிறைய பேர் கோல் எழுதி வச்சுருப்பாங்க. ஆனால் எவ்வளவு நாள் தான் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்ம யாராலையுமே கணிக்க முடியாது. ஏன் தெரியுமா? நம்ம கோல் செட் பண்ணுற முறையே தப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் இந்த ப்ராப்ளம்னால தான் ஸ்ட்ரக் ஆகியிருப்பீங்க. வருடம் என் வாழ்க்கையே மாறுச்சுன்னு ப்ரௌடாக சொல்லணும். அதை டிசைட் பண்ணுறது இந்த வீடியோவில் சொன்ன அஞ்சு விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது தான். கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாதீங்க. இது உங்களோட கடைசி நேரத்துக்கு கிடைச்ச ஒரு turning point. First one, goals எழுதுகிறோம், ஆனால் அதை ஃபாலோ பண்ணலை. எல்லா வருடமும் நம்ம கோலை ஒரு நோட் புக்கில் அல்லது ஒரு ஃபோனில் நோட் பண்ணி நியூ இயர் வரட்டும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இதை ஃபாலோ பண்ணால் நம்ம ஏன் கஷ்டப்படுறோம்னா, நம்ம பிரெயின் ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆகி அது கம்ஃபர்ட் ஜோனை எதிர்பார்க்கும். நியூ ஹேபிட் வரும்போது ஏதோ டேஞ்சர்னு அது நினைக்கும். அதனால் அதை அது எதிர்க்கும். ஸோ நம்ம கோல்ஸு விஷ் லிஸ்ட்டில் தான் இருக்கும். மாதிரி இன்ஸ்டாவில் சொல்கிறது, successful person routine, YouTube videos இதில் எல்லாம் சொல்கிறத கேட்டு நாம் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணுவோம். ஃபைவ் ஏஎம் எழும்புறது இந்த மாதிரி ஃபாலோ பண்ண நாம் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுதான் நம்ம பண்ணுற ஃபஸ்ட்டு மிஸ்டேக்கு. ஏன்னா நம்ம ஒவ்வொருவருக்க லைஃப்பும் ஒவ்வொரு விதம். சில பேர் நைட் ஷிஃப்ட்டு, சில பேருக்கு அப்படி இருக்காது, சிலருக்கு கிளைமேட் டிஃப்ரென்ஸு, சிலருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு தவிர்க்க வேண்டிய ஒன்று காப்பி பேஸ்ட் பண்ணுவது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் energy level, life situation, capacity எல்லாமே வேறு. ஸோ உங்கள் வாழ்க்கைக்கு எது சூட் ஆகுமோ அந்த கோல் தான் ஃபஸ்ட்டு செட் பண்ணிவிட்டு நம்ம டேயை ஸ்டார்ட் பண்ணணும். ஒரே வருஷத்தில் gym, YouTube, business, reading, meditation, travel இதெல்லாம் பண்ணணும்னா கண்டிப்பாக முடியாது. அது எது மாதிரி இருக்கும்னா, ஒரே நேரத்தில் பத்து போட்டை ஓட்ட முயற்சி பண்ணால் எங்கேயுமே போக முடியாது. அது போல தான் இருக்கும். நம்மகிட்ட கோல் இருக்குது, பட் ப்ராப்பர் பிளான் இல்லை. கிளியர் பிளான் இல்லாத கோல் புரோக்கன் பிரிட்ஜ் மாதிரி தான், அங்கு போகவே முடியாது. ஸோ கோல் செட் பண்ணும்போது ரொம்ப தெளிவாக யோசித்து பிளான் போடுங்க. அடுத்ததாக கோல் செட்டிங். ஒவ்வொரு வருஷமும் கோல் மட்டும்தான் எழுதுகிறோம். இப்படித்தான் ஒவ்வொரு வருடமும் கழிந்து போகுது. இப்படி நாம் சேம் மிஸ்டேக் தான் எப்போவுமே பண்ணுறோம். முதல்ல நம்ம மிஸ்டேக்கை பிரெயின் அக்செப்ட் பண்ணணும். அப்போ தான் பிரெயின் நம்ம லைஃப் சேஞ்சுக்கு ரெடி ஆகும். பழைய வருடத்தை கிளியர் பண்ணாமல் புதிய வருடம் பில்ட் ஆகாது. ஃபஸ்ட்டு ஒரு குவைட் பிளேஸ், ஃபோனை சைலண்ட்டாக போடணும். மொபைலை நோட் பண்ணாமல் ஒரு பென் பேப்பர் எடுத்து சுயமாக நம்ம யோசித்து பேசி ஒரு முடிவு எடுக்கணும். அது எப்படி எழுதணும்னா, ஃபஸ்ட்டு நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ப்ரௌடாக ஃபீல் பண்ணது என்ன, ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கலாம். எக்ஸாம்பிள், ஒரு ஹேபிட் ஸ்டார்ட் பண்ணது, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணது, ஃபியரை ஓவர் கம் பண்ணது, இந்த மாதிரி எல்லாமே நடந்திருக்கலாம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது.
நெக்ஸ்ட், என்ன தவறு ரிப்பீட்டடாக நடந்தது? எக்ஸாம்பிள் ஆங்கர், டைம் வேஸ்ட், தவறான டிசிஷன் எடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் நாம் ரிப்பீட் பண்ணியிருப்போம். சேம் மிஸ்டேக் ரிப்பீட் ஆகிறது கேரக்டர் ப்ராப்ளம் இல்லை, அவேர்னஸ் ப்ராப்ளம். தவறுகளை மறைக்காதுங்க, அதை நம்ம டீச்சராக யூஸ் பண்ணுங்க. தேர்ட் ஒன், என்ன ஹேபிட்ஸ் நம்மளை பின்னாடி இழுத்தது? Example mobile usage, late sleeping, negative people, junk food, over thinking. லைஃப்பை சேஞ்ச் பண்ணால் நம்ம ஹேபிட்ஸையும் சேஞ்ச் பண்ணணும். மோர் கோல்ஸ். இந்த வருடம் எல்லாமே பண்ணணும்னு எல்லா லிஸ்ட்டையும் எழுதி வைப்போம். அதனால் நம்ம ஃபோக்கஸ் பிரேக் ஆகும், எனர்ஜி ஸ்ப்ளிட் ஆகும், கன்சிஸ்டன்சி ஜீரோ ஆகும். ஸோ எல்லா கோல்ஸும் செட் பண்ணாலும் நம்மளால் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ண முடியாது. பிரெயின் ஒரே நேரத்தில் ரெண்டு அல்லது மூணு ப்ரையாரிட்டியை தான் ஹேண்டில் பண்ணும். நிறைய கோல் இருந்தால் நிறைய கன்ஃபியூசன் ஆகும். So only set three goals. அதில் கிளியர் ஃபோக்கஸாக இருங்க, லெஸ் ப்ரெஷராக இருக்கும், லாங் கன்சிஸ்டன்ஸும் இருக்கும். So focus is power. Goal இப்போவே செட் பண்ணியாச்சு. இனி அதற்கான நெக்ஸ்ட் ஸ்டெப்பை பார்ப்போம். Next goal dividing process. நம்ம கோல் ஃபெயில் ஆகிறதுக்கு காரணம் நம்ம கோல் பெருசுன்னு ப்ராப்ளம் இல்லை, ஸ்டார்ட் பண்ண முடியாத அளவுக்கு பெரியதாக இருக்குன்னு நினைக்கிறதே ப்ராப்ளம் தான். ஸ்டார்டிங் பாயிண்ட் இல்லை, டெய்லி ஆக்ஷன் இல்லை, அதனால் பிரெயின் கன்ஃபியூஸ் ஆகும். பிரெயினுக்கு கிளாரிட்டி இல்லைன்னா அது ஒர்க் பண்ணாது. அதனால் கன்ஃபியூசன் இருக்கக்கூடாது. நம்ம பிரெயினுக்கிட்ட என்ன பண்ணணும்னு சொன்னால் தான் அது நமக்கு கோஆப்ரேட் பண்ணும். ஓவர் பிளானிங். பெர்ஃபெக்ட் பிளான் வந்தால் தான் ஸ்டார்ட் பண்ணுவேன்னு அப்படின்னு நினைக்காம ஆக்ஷன் பிளான் பண்ணாலே போதும். நம்ம ட்ரீம் பெருசாக இருக்கலாம், ஆனால் ஸ்டெப் சின்னதாக இருந்தாலே போதும். ஸ்மால் ஆக்ஷனாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனால் ப்ராப்ளம் என்னென்னா கன்சிஸ்டன்சி பிரேக் ஆகுது. அதுக்காகத்தான் next step twenty one days rules. நாலாவதாக twenty one days rules, brain reprogramming. நாம் கோல்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். த்ரீ டேஸ் நல்லா போகும், ஃபிஃப்த் டே டயர்டாகும், செவன்த் டே ஸ்கிப் ஆகும், டென்த் டே குயட். இது ஏன்? ப்ராப்ளம் மோட்டிவேஷன் இல்லை, ப்ராப்ளம் பிரெயின் ரெசிஸ்டன்ஸ் தான். பிரெயினுக்கு டூ மோடு இருக்குது. ஒன்று கம்ஃபர்ட் மோட், ரெண்டாவது ஒன்று க்ரோத் மோடு. பிரெயின் டிஃபால்ட்டாகவே கம்ஃபர்ட் மோடில் தான் இருக்கும். நியூ ஹேபிட் செய்யும்போது பிரெயின் ரிஸ்க்குன்னு அலாரம் அடிக்கும். அதனால் இந்த மாதிரி செய்யணும். நம்ம பிரெயினை ரீப்ரோக்ராம் பண்ணுறது நம்ம மொபைலை ரீசெட் பண்ணுற மாதிரி ஈஸி இல்லை. இது எப்படி ஒர்க் பண்ண வைக்கிறதுன்னா டெய்லி ரிப்பீட் ஆகிற ஆக்ஷனை செய்யணும். நியூ நியூரல் பேத்வே க்ரியேட் ஆகும்.
அதனால் பிரெயின் அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கும். எக்ஸாம்பிள், ஃபஸ்ட் டைம் டிரைவிங் ஹார்டாக இருக்கும். ஆஃப்டர் ஃபியூ வீக்கில் ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக இருக்கும். ப்ராக்டிஸ் தான் பிரெயினுக்கு ப்ரூஃபு. எப்படியோ டுவெண்ட்டி ஒன் டேஸை சர்வை பண்ணிட்டோம். ஆனால் பிரெயின் ஃபர்கெட்ஃபுல். அதுக்கு தான் last step visual reminders and trackings. பிரெயினோட problem என்னென்னா, அது ஈஸியாக ஃபர்கெட் பண்ணாது. நாம தான் ரிமைண்ட் பண்ணாமல் விட்டுடுறோம். பிரெயின் டெக்ஸ்ட்டை விட இமேஜுக்கு தான் ஃபாஸ்ட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணும் பிரெயின். நாம் கோல்ஸை தினமும் கண்ணால் பார்க்கலன்னா அது பிரெயினுக்கு இம்பார்ட்டன்ட்னு தெரியாது. அதனால் அதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்காது. கோல் எழுதி வச்சது நோட் புக்கில் லாக் பண்ணிவிடுவோம். நோட்டு ட்ராயரில் தூங்கிட்டு இருக்கும். மைண்டில் ஃபேட் ஆகும். அதனால் டெய்லி டெய்லி டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வின் ஆகும், கோல் லாஸ் ஆகும். ஃபிஃப்டிலேருந்து ஹண்ட்ரட் டைம்ஸ் நாம் ஃபோன் பார்க்குறோம். ஈச் டைம் கோலை ரிமைண்டரில் செட் பண்ணி வைங்க. பிளெயின் பேக்ரவுண்டு, ஒன் சென்டென்ஸ் கோலை எழுதலாம். இல்லைன்னா ஒரு எமோஷன் வேர்ட் எழுதலாம். இதனால் நாம் ஃபோன் அடிக்ஷனை கோல் அடிக்ஷனாக மாற்றலாம். வால் நோட்டாக வைக்கலாம். Study table, bedroom wall, mirror. மிரரில் கோலை பார்த்தா கண்டிப்பாக எக்ஸ்கியூஸ் சொல்ல முடியாது. விஷுவல் ரிமைண்டர் டெக்ஸ்ட் மட்டும் இல்லை, எமோஷ்னல் கனெக்ட் ஆகணும். நாம் பண்ணுற மிஸ்டேக்கு டூ மச் டெக்ஸ்ட்டாக எழுதினால் பிரெயின் அதை இக்னோர் பண்ணும். அதே போல் டூ மெனி கோல்ஸ், அதனால் நம்ம ஃபோக்கஸு பிரேக் ஆகும். ஃபைனலி நாம் கோல் செட் பண்ணிட்டோம், பிரேக் பண்ணிட்டோம், ஹேபிட்டு பில்டு, ரிமைண்டர் செட். இப்போ கொஸ்டின் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் ஸ்டார்ட் பண்ண தயாரா? நியூ வெர்ஷனை சூஸ் பண்ண போகிறீங்களா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களை சேஞ்ச் பண்ணாது, நீங்கள் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸை சேஞ்ச் பண்ணணும். இன்றைக்கே ஸ்மால் ஆக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். My heartfelt wishes to everyone. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.